பெரும்பாலாம் இந்த இந்திரா நகரில் இந்த நொண்டி சாமி முத்தமாள் காடு காவலர் கரந்தமலை சாமி இந்த வெட்டுடையால் பரணாச்சி அம்மன் இந்த சாமியை புறம் எப்படி கண்டெடுத்தாங்க எப்படி நம்மள எல்லாம் பாட்டைங்க காத்தாங்க இந்த வாரிசுகள் எல்லாம் எப்படி வளர்த்தாங்க சாமி வீரம் குறையாம இருக்குன்னு அப்பயே பார்த்துட்டேன் மறுபடியும் இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும்னு கூப்பிட போறேன் அதே மாதிரி மாதிரி காயத்துக்கு இங்கிட்டு ஆம்பளை ஆள் ஆடி அங்கே போனேன்னா சொட்டே ஒடிச்சே வரு அப்படியே அங்கிட்டு தவிர இன்னைக்கு ஒருத்தர் ஆடுனேன் அதோட வாழ்க்கையில் நான் சாமியாடின்றதே மறந்துட்டேன் டால் பின்மான்னு தவனே நாளே ஒருவேளை சூக அடிச்சு பிடிச்சா இல்லை கிடையாது வெதரில் அறுத்து பிடிச்சா எதுக்கு ஓடுனானே தெரியும் ஓடி திருப்பி லைட் அடிச்சு பார்த்தோம்னா ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் கம்மாயில் படுத்துருக்க தேஜில் தவனே ஆமாம் வங்காளி நான் தவம் போது இப்படி போயிட்டேன் நல்ல வேலை அங்க போய் உள்ள போய் டான்ஸ் நினைச்சு போயிருக்கேன் எங்க மேனேஜர் சேது பதினாடு சேது பதினாடு வெட்டும் பட்ட தலையோடி உனக்கு சிவகங்கை கொள்ளங்குடியாண்டதாயே ஏ வெட்டுடையா காலி அம்மா தாயி கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ சத்தியத்துக்கு கட்டும்பட்டது உண்மையானா கொஞ்ச நேரம் இந்த பெரும்பாலும் வட்டியில உள்ள உங்க அண்ணன் நொண்டி சாமிய கூட்டிக்கிட்டு ஓடிவோமா நாங்க அண்ணன் தங்கச்சியும் கங்கையில தலைமொழி இந்த மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி குடிக்க உரலிலே பிளப்புக்கு வந்த பாட்டங்க காலத்தில் இந்த பெரும்பால வட்டியில நம்ம ஐயா காலத்துல குடிக்க கஞ்சி இல்ல நிம்மதியா கையெடுத்து கும்பிட உங்களுக்கு சாமி இல்ல ஓடி வாட பிறப்ப நல்லா பிறங்கோடி பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்ட போற இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகும் பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பதைய கட்டணும் இல்ல இன்னும் முப்பாட்டே ஆண்ட ஜாமி மம்மா ஆண்டு போயிரும் பன்னிரண்டு வருஷம் பாரகாமலையில் இங்க கம்பாகர எல்லாம் கல்லு புல்லு மெய்துடா அப்ப நம்ம கிழவி சொல்லி அழுதாளா நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மக்க வழக்க போறே நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்த்து அழாக்க போறேன் கூப்பிடுங்க நொட்டி சாமிய அப்ப ஊருல கிழவனுக்கு சாமி இறங்கி தலைய குளிக்கி ஆடையில இந்த நல்ல கிராமத்துல கிழக்க குமுறுதுடா வேகம் அல்ல மாயமா நம்ம கிளவி காட்டுல ஓய் மயிலிக்கிற புடுங்கி மக்க வளர்கிறாடா நம்ம கிளவி கோவக்கீரை வளர்க்குறாடா இந்த ஊரு சாமி கல்லாம் கிளவி கிழவி நம்ம இங்கே மலையும் தேங்காய் வளமும் இந்த ஜாமிக்கு வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டே எங்க கிழவே மயிலா கால ரெண்டு ஊட்டியா அங்க கணத்த நல்ல நெல்லு மூட பாரி இந்த நொண்டி ஜாமிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே தாளம் பூ வாசத்துக்கு நம்ம கெலவென் தல்லாகுல ரொட்டுக்கு சிறுச்ச முகத்துக்கு அங்கே ஜிமக்கல்ல விதிக்கும் அத்தீரும் ஹஜத் கனக்கல்ல ரொட்டுக்கு வாடா இந்த நொண்டி சாமிக்கு கோட்டு உருமாலுக்கு கற்பு நம்ம கெலவென் கோரி பாளைய ரொட்டுக்கு ஓடி வா அங்க தேங்காய் வாடத்துக்கு தேரும் முட்டி விதிக்கும் வாடா டேய்

அப்ப கிழவே சொன்னானா பூவடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு நான் மனசில அணிதினமும் அண்டி இட்டு வேண்டிய என் நொண்டி சாமியும் கரந்த மலையும் கரும்பனையும் காணாமுடா அப்ப வண்டி மூக்கா அணி கட்டையில கிழவே உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம் இந்த சாமி எந்த சாமிக்கு புடி கொடுக்க மாட்டார் வாடாரே வீரம் பத்தலே எங்க பாட்டங்க அண்ட ஜாமிக்கு வீரம் பத்தலே என்ன நினைக்கிதுன்னு தெரியல அந்த மலையாள நாட்டு பேக்கரும்பா உனக்கு பெரிய முடா உன்னைய செல்ல புள்ளையா ஊட்டி வளர்த்த மலையாள நாட்டு உன்னைய வச்சு வளர்க்க முடியல அப்ப பதினெட்டாம் படிகரம் போ குட்டிக்கு தண்ணி வச்சா

என் பொன்றாக்கு தித்தக்கர ராக்கு என் காளியம்மா மாரியம்மான்னு உனக்கு பேரு வச்சது உண்மையான இந்த மக்கள நீ காக்கிறது உண்மையான உடமரமா கல்லியனி உடமரத்து காரண காணாமுடா மூணடி ஊத்து தண்ணி வத்தலாடா உனக்கு கருவ காடுதான் தப்படுக்கு என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சே ஏ கலிசரி காளி முனியா இந்த கூட்டத்தில் எந்த குதிரடா உனக்கு சொந்த குதிரே உன் தங்கச்சி காலியத்தை வந்துட்டாடா கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம என் கலி சரி காலி முனியா பதினெட்டாம் படியா இந்த ஒத்தா கால நொண்டி பயல கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் நீ ஆர்ப்பரைக்கு இந்த நாட்டை பார்க்க போறேன் தங்க நல்லு குடியாரோவா ஜாமி குடியாரோவா மருந்துக்க உட்காருங்க எல்லாம் அப்படியே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே அமைதியாக உட்காருங்கண்ணே பெரும்பலப்பட்ட கிராமத்தில் பாட்டெங்க விளையாடுதோ பெருமளவட்டி கிராமத்தில் பாட்டே ஆண்ட ஜாமி இரோம் குறையலையா நண்டு ஜாமி எல்லா ஜமி சேர்ந்தது தான் விளையாடுறதவா வாரையா பயந்தா பெரும் பல வட்டிக்கு வந்துதான நிக்கிறான் பெரும்பாலவட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் துடியான தெய்வம் தான் சாமி ஊரா கண்ணு முன்னே விளையாடுதோ வாரையா மக்கள் உன்னை வந்து கோடான கோடி மக்கள் உன்னை வந்து கோடான கோடி மக்கள் உன்னை வந்து வணங்குதா பதினெட்டும் பதினெட்டு படிக்க ரொம்ப பதினெட்டாம் படியா வந்துதானே நேரம் ஆச்சு பல கிராமத்தில் இருக்கிற சாமி எல்லாம் உள்ளா போய தெய்வம் தானையா சாமி ஊரா துடியாக இருக்குதோ வாரையா இந்த மக்களை எல்லாம் சாமி ஊரா நோய் நொடிய எத்து